அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சில நாட்களுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. கல்லூரிக்கு வரக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிந்து வரக்கூடாது, உடனே தமிழக அரசு அதை ஒரு உத்தரவின் மூலம் தடை செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. இவருடைய இந்த கோரிக்கையும் இந்த வாதமும் கொஞ்சம் கூட ஏற்கத்தகாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். ஏன்னு கேட்டால் அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். என்ன காரணம் சொல்றாரு? இதனால பர்தாவுக்குள்ள காப்பி அடிப்பதற்குரிய பொருட்களை மறைச்சி எளிதாக எடுத்துட்டு வந்து ஈஸியாக காப்பி அடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பெரிய அறிவார்ந்த கருத்தை சொல்றாரு. பர்தாங்கிறது ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே மறைச்சிட்டு வந்து காப்பி அடிச்சிருவாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால பர்தா போடக்கூடாதுங்கிறாரு. ஏன் ஒரு சட்டைக்குள்ளே மறைச்சி எடுத்துகிட்டு வர முடியாதா? ஒரு பேண்ட்டுக்குள்ளே ஒரு ட்ரௌசருக்குள்ளே மறைச்சி எடுத்துகிட்டு வர முடியாதா? ஒரு அன்றாயிரக்குள்ளே மறைச்சி எடுத்துகிட்டு வர முடியாதா? அப்போ இவர் சொல்கிற வாதப்படி பார்த்தா காப்பி அடிக்கிறதை தடுக்கணும்னா பர்தாவை ஒழிக்கணுன்றது மாதிரி அப்போ சட்டையை ஒழிச்சிருவோம், பேண்ட்டை ஒழிச்சிருவோம், ட்ரௌசரை ஒழிச்சிருவோம், எக்ஸாம் ஹாலுக்கு வர்ற எல்லாரும் ஒன்றுமே இல்லாமல் பிறந்த மேனியாக வாங்கன்னு சொல்லணும். சொல்லுவாரா இவர்? இது ஒரு ஏற்கத்தகுந்த ஒரு அறிவுடைய ஒரு வாதமாங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். எத்தனையோ வழிகள் இருக்குது காப்பி அடிக்கிறதுக்கு. அது மாதிரி தலையில் முடி இருக்குது, முடி பெரிய நிறைய முடி வச்சுருந்தா முடிக்குள்ளே சொருவிட்டு வரலாம், கொண்டை போட்டிருந்தா கொண்டைக்குள்ளே மறைச்சி எடுத்துகிட்டு வரலாம். உடனே முடியை எடுத்துருங்க, மொட்டை அடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவார் அவர். அந்த மாதிரி தான் இருக்கிறது. இவருடைய வாதத்தில் கொஞ்சம் கூட ஏற்கத்தகுந்த காரணங்கள் எதுவும் இல்லை. அதோடு நீங்கள் இன்னொன்னையும் யோசித்து பார்க்கணும். சரி, ஒரு வேளை இந்த மாதிரியாக பர்தா அணிந்து செல்கிற பெண்கள் அதிகமாக காப்பி எடுத்து காப்பி எடுத்து நிறைய வழக்குகள் வந்து அவங்க பிடிபட்டு அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட சரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது, அதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு அப்படின்னு யோசிக்கலாம். அது மாதிரி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு பக்கத்துலேயும் ஒரு வழக்கு கூட வந்ததில்லை. இந்த நேரத்தில் இவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறார் அப்படின்னா இது இந்த ஒரு வருஷ காலமாகவே மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முஸ்லீம்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக பேசப்பட்டு கொண்டு வருகிற, மதச்சார்பின்மைக்கு எதிராக பேசப்பட்டு கொண்டு வருகிற அந்த வெறுப்பு பேச்சினுடைய தொடர்ச்சி தான். ஒரு வருஷமாக இந்தியாவில் தானே ஓடிக்கொண்டிருக்கிறது. பகவத்கீதையை தேசிய நூலாக்கணுங்கிறதுல ஆரம்பித்தாங்க, அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வர்றாங்க. மதச்சார்பின்மையை குலைச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தொடர்ச்சியாக பாஜக தலைவர்களுடைய பேச்சு இந்த மாதிரி தான் இருக்கிறது. ராமருடைய ஆட்சி வேணுமா அல்லது முறை தவறி பிறந்தவர்களுடைய ஆட்சி வேணுமான்னு சொல்லிட்டு பிஜேபி அல்லாத எல்லாத்தையுமே, இந்தியாவில் வாழக்கூடியவங்களை எல்லாத்தையுமே அவங்களுடைய பிறப்பையை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பிறந்த எல்லாரும் இந்துக்கள் தான் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசுகிறாரு. அதே மாதிரி யோகாவை வந்து ஏற்றுக்குங்க, யோகாவை ஏற்றுக்காதவர் கடலில் போய் குதிங்கிறார் ஒரு ஆள். மோடியுடைய அரசாங்கத்தை ஏற்றுக்கலாட்டி ஏற்றுக்காதவன் பாகிஸ்தானுக்கு ஓடு அப்படிங்கிறார் இன்னொருத்தர். இப்படி ஆளாளுக்கு எங்கே பார்த்தாலும் நாடு முழுக்க ஒரு வெறுப்பு உணர்ச்சியை தூண்டுகிற ஒரு ஒரு கலகத்தை எதிர்பார்த்து பேசுகிற பேச்சுக்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை சொல்கிறாரே தவிர இது ஏதோ ஒரு அக்கறையில் ஒரு நல்லெண்ணத்தில் சொல்லப்படுறதில்லை. இதுவும் சிறுபான்மையினர் மீது கொண்டிருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியினுடைய வெளிப்பாடு தான். அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து இன்னொரு காரணத்தை அவர் சொல்கிறார். இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாரு? அது ஒன்றுபட விடாமல் தடுக்கிறது, ஒற்றுமையை தடுக்கிற மாதிரி அது இருக்குது பருதாங்கிற அடையாளத்தை போட்டு வர்றதுனால அப்படிங்கிறாரு. அப்படின்னா இதை எல்லா விஷயத்திலையும் இவர் பொருத்தி ஒத்துக்கொள்வாரா? எல்லார் விஷயத்திலையும் இதே மாதிரி வாதத்தை அவர் சொல்லணுமா இல்லையா? இது மாதிரி இந்து மதத்துடைய அடையாளங்களோடு வர்றாங்க, அவங்களுக்கு இவர் என்ன சொல்லுவார்? நெற்றியில் திருநீர் பூசிட்டு வர்றாங்க, பொட்டு வச்சுட்டு வர்றாங்க, இந்த மாதிரி அடையாளங்களோடு வர்றவங்கள வரக்கூடாதுன்னு சொல்லுவார் அவர். சபரிமலைக்கு நான் மாலை போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர் மாலையோட கல்லூரிக்குள்ளே வர்றாரு, அதெல்லாம் கல்லூரிக்குள்ளே மாலை அணிஞ்சு வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அதுக்கெல்லாம் ஒரு பார்வை. முஸ்லீம் பெண்கள் பருதா அணிஞ்சால் மட்டும் அது அதுக்கு மட்டும் ஒரு தனி பார்வையா? இந்த மாதிரி மத அடையாளங்களை கடைபிடிக்கிறத நம்புறத அதில் யாரும் எந்த விதமான குறுக்கீடும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுது நம்ம அரசியல் சாசன சட்டம். எத்தனையோ உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் எல்லாம் அதை உறுதி செய்யுது. ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இதே மாதிரி முஸ்லீம் மாணவர்கள் தாடி வைத்து கொண்டு கல்லூரிக்கு வர்றது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கில் நீதிபதி மார்க்கண்டேய கட்சி வழங்கிய தீர்ப்பில் கூட அதில் எந்த தடையும் கிடையாது, தாராளமாக தாடி வைத்து கொண்டு வரலாம், அதுக்கு வந்து சட்டத்துக்கு அது முரணானது கிடையாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்குது. இப்போ இவருடைய பேச்சு அந்த சட்டத்தை மீறிய அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இப்போ நெசமாக சொல்கிறதா இருந்தால் இவர் மீது தான் உரிய நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ளணும். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஹெச் ராஜா மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு நியாயமான காரணங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இவருடைய பேச்சு வன்முறையை தூண்டிக்கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், வைகோ வந்து தெருவில் நடமாட விட மாட்டோம், அந்த மாதிரி ஒரு சூழலை உண்டாக்கிடுவோம் அப்படின்னாரு. அப்பவுமே இவர் மேலே சட்டப்படியாக இவருடைய நடமாட்டத்தை முடக்கிற வேலையை அரசு செஞ்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான துடுக்கான பேச்சுக்கள் வந்து உருவாகி இருக்காது. இவருடைய பேச்சுனால இவருக்கு பதில் கொடுக்க போறோம்னு இன்னொரு சாரார் இறங்குனானா என்ன ஆகும்? இதே ஸ்டைலில் அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு முத்தி போய் கடைசியில் வன்முறையில தான் அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழகம் வந்து அது வந்து ஒரு வன்முறை காடாக மாறி போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இவருடைய பேச்சில் வேற எந்த நியாயத்தையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. சரி, இந்த ஒற்றுமைக்காக வேண்டி ஒன்றுபட விடாமல் தடுக்குது அப்படின்னா அப்போ நீயும் பரதா போட்டு வந்துரு, ஒற்றுமை ஆயிடலாம் தானே. சில பேர் போட்டு சில பேர் போடாமல் இருக்கிறதுனால தானே ஒன்றுபட முடியலங்கிறிய.
எல்லாத்தையும் ஒற்றுமை ஆக்குறதுக்கு இன்னொரு வழி இருக்குது, நீங்களும் சேர்ந்து நீங்களும் சேர்ந்து மற்றவங்களும் பர்தா போட்டுட்டு வந்துருங்க. அப்படித்தானே ஒரு அறிவாளி யோசிக்கணும். ஒரு அறிவாளி என்ன யோசிக்கணும்? ஒரு காரியத்தை செய்கிறோம், அது நன்மையா தீமையான்னு யோசிக்கணும். நன்மையான காரியமாக இருந்தால் நீ ஏன் செய்கிறேன்னு கேட்கக்கூடாது, உன்னை பார்த்து நானும் செய்கிறேன்னு சொல்லணும். பர்தா போடுறது நன்மையா தீமையா? அதை அறிவுபூர்வமாக சிந்திச்சா அது மாதிரி நன்மை வேறு எதுலையும் கிடையாது. பர்தா போடாமல் வர்ற காரணத்தினால, உடல் அங்க அவயங்களை திறந்து போட்டுட்டு வர்றதுனால என்னென்ன கேடு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய ஒவ்வொரு வன்முறைகளும் அந்த செய்தியை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்போ அதிலிருந்து பாடம் படிக்கிற ஒரு அறிவாளி என்ன சொல்லணும்? பர்தா போடுறது ஒரு நல்லது, அந்த முடிவுக்கு தான் யாரும் வந்து ஆகணும். இது பல்வேறு தரப்பில் நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையும் கூட. எத்தனையோ தலைவர்கள், இந்து மத தலைவர்களே, நிஜமாக இந்து மதத்தின் மீது பக்தி வைத்திருக்கிற ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் கூட இதைத்தான் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் மதுரை ஆதீனம் கூட ஒரு கருத்தை சொன்னார், நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா அவங்க முஸ்லீம் பெண்கள் அணிகிற மாதிரி முழுமையாக ஆடை அணியட்டும், பர்தா அணியட்டும்னு அவர் சொன்னார். அவர் இஸ்லாத்தை தூக்கி பிடிக்கிறக்காண்டி சொல்லலை, பர்தாவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்த்துவிட்டு அதுதான் பெண்களுக்கு நல்லது, அதான் உண்மையில் அவர் நெசமாக அந்த ஒற்றுமைக்கு அது இடையூறாக இருக்குதுன்னா எல்லாரும் பர்தா போடட்டும் அப்படி அவர் சொல்லட்டும். இல்லை இவர் வந்து பர்தா போடுறது அதெல்லாம் தப்பு சரியில்லை அப்படின்னாருன்னா அவர் எங்களோட வாதம் பண்ண வர்றதுக்கு ரெடி ஆவார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவர் விவாதத்துக்கு அழைக்கிறது. மக்கள் மன்றத்தில் பொது இடத்துல பர்தா அணிவதனால் மக்களுக்கு நன்மையா அல்லது தீமையா? அதை கல்லூரிக்குள் அணிந்து கொண்டு வருவதனால் கேடு ஏற்படுகிறதா அல்லது மாணவிகளுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நன்மை ஏற்படுகிறதா? பொதுமக்கள் மத்தியில் விவாதம் செய்து நன்மைதான் என்பதை நிரூபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்கு அவர் தயாரா? தயார் என்று சொன்னால் அது பொதுவாக அறிவிக்கட்டும், அதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம்.